கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நிறைய பேருக்கு வந்து தொழில்ஸ்தானத்துல பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது பாரம்பரியமாக தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட ஜாதகத்தில் இருக்கின்ற தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீடு, பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீடு. இந்த வீடுகளை வந்து அவங்களை கரெக்டாக அமைந்திருந்தால் தொழிலில் பயங்கரமான முன்னேற்றம் என்பது கிடைக்கும். நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னன்னா, நான் என்ன தொழில் பண்ணாலும் பயங்கரமான ஒரு முதலீடு வாங்கிட்டு வந்து பேங்க்கில் லோன்ஸ் வாங்கி தொழில் பண்ணிட்டு இருக்கேன், நான் எதிர்பார்க்கறது அளவுக்கு வந்து எனக்கு ஒரு ஸ்கேல் கிடைக்க மாட்டேங்குது, அல்லது ஒரு கெயின்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, அல்லது உத்தியோகத்திலோ அல்லது தொழிலில் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் என்பது எனக்கு ஏற்படுறது இல்லை. ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு நல்ல யோகங்கள் இருக்குது அப்படின்ற பல புலம்புகள் இருக்கிறது. அதுதான் நான் சொல்றது. இப்போ ஜாதகம் என்பது வந்து நமக்கு வந்து என்னென்ன நடக்க போகிறது, என்னென்ன தொழில், ஏன்னா நீங்கள் அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகளை கரெக்டாக உருவாக்கி தான் உருவாக்கலைன்றதை நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு இப்போ அதாவது ஒரு சிம்ம லக்னத்துக்கு எடுத்துக்கொள்கிறோம். ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிம்ம லக்னத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் பிரதானமாக பார்க்க வேண்டியது அந்த சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதியாகிய சனி பகவானுடைய வலிமை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா சூரிய பகவான் தான் உங்களுக்கு வந்து சிம்ம லக்னத்துக்கு அந்த சூரிய பகவான் தான் ராசிநாதன் இல்லையா, அவர் வந்து சம்பாத்தியக்காரகன். அவர் கரெக்டாக உட்காந்துக்கிறாருன்றது நீங்கள் பார்க்கணும் ஃபர்ஸ்ட். அப்போ அந்த செகண்ட் வந்து அந்த லக்னத்துக்கு யாரை யோகக்காரகனாகி இருக்கிறார் அதுவும் நீங்கள் பார்க்கணும். இப்போ சிம்ம லக்னத்துக்கு யோகக்காரக்கரே 4 9 கூடிய செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் பலமாக இருந்தார் அப்படின்னு நினச்சிக்கிட்டாலே நீங்கள் மிகப்பெரிய நன்மைகள் நிச்சயமாக அடைவீர்கள். ஏன்னா ஒரு லக்னத்துக்கு வந்து யோகக்காரகன் வந்து மறையக்கூடாது. நிறைய பேர் என்ன லக்னத்துக்கு யோகக்காரன் மறைந்து போயிட்டான்னா எதிர்பார்க்கக்கூடிய யோகத்தை அவர் தரமாட்டார். ஏன்னா அவர் தான் யோகக்காரகர், அந்த பிளானட்டுக்கு வந்து அவர் தான் யோகக்காரகர். இப்போ சிம்ம லக்னத்துக்குன்னு எடுத்துக்கொண்டால் 4 9 கூடியவர். 4 வந்து வீடு, அப்புறம் பேரு புகழ் ஹோமு எல்லாம், அம்மா எல்லாம். 9 வந்து தகப்பனார், தகப்பனார் மூலமாக வரக்கூடிய நன்மைகள் எல்லாம் இருக்கும். அப்போ இந்த 4th and 9th Lord வந்து உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்றத பொறுத்தது உங்கள் யோகம். செவ்வாய்க்கு வந்து இப்போ திடீர்னு அவர் ஒரு 6 சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் போய் பலமாக உச்சம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. வெளியே இடத்துக்கு போய் வெளி இடத்துல புகழோடு வாழுவார்.
அதே செவ்வாய் லக்ன ராசிலையும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, லக்னத்திலையும் இருக்குது அப்படின்னும் போது லக்ன கேந்திரத்தில் இருக்கும்போது உள்ளூர்லேயே அவர் தொழில் நடத்துவார். ஆக நீங்கள் இந்த தொழிலில் ஏற்படுகின்ற நஷ்டங்கள் கரெக்டாக கணக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய மகாதசைகள் நடப்பு இருக்கிறதுன்றது பார்த்து அதன் அடிப்படையில் அப்படி ஒரு தோஷங்கள் இருந்த பட்சத்தில் சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பலமாக இல்லை, எதிர்பார்க்கக்கூடிய யோகம் தரலை, அது பூஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டாகின வழி வந்து நம்ம பார்க்கணும். அந்த வகையில் நம்மளுடைய சன்னிதானத்தில் இன்னைக்கு ஜோதிடத்தில் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கு நாம் வந்து தீர்வு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேர்ல்டு வைடு கன்சல்டேஷன்ஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அக்ராஸ் the Globe. அதனால தான் உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த லக்னத்தில் பிறந்து ஏன் நமக்கு யோகம் கிடைக்கவில்லை, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் வருகின்ற அந்த தசாபுக்திகள் அந்த மகாதசைகளை ஏன் யோகம் கொடுக்கல, இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நம்மளுடைய mobile numbers 9245137161, 9443237536. நம்மளோட வெப்சைட் ramanswamiji.com. நீங்கள் வெப்சைட்ஸ் மூலமாக, மொபைல்ஸ் ஃபோன் நம்பர் மூலமாக என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தாலும் ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு பெறலாம். சர்வே ஜனா சுகினோ பவன், சுகி பவ.